பார்த்தா தெரியும் உறவுகளே, இது முதல் வந்து கடல் புலிகளின் முகாம் ஒன்று இருந்தது. என்னென்னா போட் செய்கிறது, அதாவது வந்து சீனோர் யாட்டுன்னு சொல்லிவினோம். அப்போ அந்த தளங்கள்லாம் இது. இதில் பிறகு வந்து விடுபட்டது பிறகு படையினர் வந்து இருந்து அவையும் இப்போ வெளியேறிட்டினோம். அதையும் வெளியேறினபடியாக அந்த இடங்களை நாங்கள் காட்ட போகிறோம். அதுக்குள்ளே வந்து அங்கால என்னென்ன விடயங்கள் இருக்குதுன்றதை தான் நாங்கள் கொண்டு வர போகிறோம். இது வந்து ரெட்டை வாய்க்கால், புதுக்குடியிருப்பு mullaithivu மாவட்டத்தில் வந்து இது ரெட்டை வாய்க்கால். கிட்ட வாய்க்காலில் வந்து முந்தி உங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்குது. ரெண்டா இதுக்குள்ள வந்து கடற்புலிகளின் அந்த சீனோ போட் செய்யக்கூடிய ஒரு இடம் தளம் ஒன்று இருந்தது. அந்த தளத்தில் பிறகு வந்து விடுபட்டதுக்கு பிறகு படையினர் வந்து இங்கே இருந்து அவை இப்போ வெளியேறிட்டினோம். அதுகளின் சில இடங்களை தான் நாங்கள் இப்போ இதுகளில் காட்டுறோம். இப்போ அந்த படையினருடைய அந்த அதுக்கான ஒரு அவைண்ட படை முகாமுக்கு ஒரு வரைபடம் இருக்கும் அல்லது ஒரு விளம்பரம் இருக்கும் தானே. அந்த இது வந்து வந்து அதில் ஒரு விளம்பரம் இல்லை. ஆனால் அந்த இடங்கள் வந்து இப்போ விடுபட்டுட்டு நாங்கள் அதை தான் காட்ட போகிறோம். அதே மாதிரி.
இப்போ நாங்கள் இவ்வளோ இடங்களையும் ஒரு முடிஞ்ச வரை கொஞ்சம் பதிவில் கொண்டு வந்திருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தால் இங்கே பாருங்க, இது ஒரு வித்தியாசமான ஒரு கட்டிடமாக உங்களுக்கு காட்சி அளிக்குது. இது வந்து என்னென்னு சொன்னால் எல்லாம் இரும்பு கேடர்களால் வந்து ஒட்டி கீழே இறக்கி வந்து பெரிய அளவில் வந்து நீள் சதுரமாக இருக்குது. இதுக்குள்ளே தண்ணீர் நிற்கிது. இது கடல் புலிகளுடைய படகுகள் போட்டுகள் வந்து ஓடி பரிச்சாதம், அதாவது வந்து ட்ரைனிங், அதாவது வந்து பரிச்சாதி பார்க்கக்கூடிய ஒரே இடம்தான் இந்த இடம். இந்த இடத்துல கேடர்கள் பொருத்தப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, இவ்வளவு அகலம், எவ்வளோ பெரிய அகலம். ஆனால் இப்போ இதுகளுக்கெல்லாம் மரங்கள் எல்லாம் வந்து வந்துட்டுது. மீனும் இருக்குது, மீனும் இருக்குது. என்னென்னா இது பாவனை இல்லை தானே. இப்போ இது அங்கால கடற்கரை இருக்குது. இந்த கடற்கரையோடு சேர்ந்தது தான் இந்த இடம். இதுக்குள்ளே வந்து இதிலேருந்து அங்கால கடலை நாங்கள் காட்ட போகிறோம். அந்த வகையில் வந்து இதுக்குள்ளே வந்து செய்கிற போட்டுகளை வந்து ஓடி பரிச்சாத்தை பார்க்கக்கூடிய ஒரு ட்ரைனிங் உள்ள இடம்தான் இந்த இடம். இதை நீங்கள் பார்த்தா தெரியும். எங்கே பார்த்தாலும் வந்து இந்த காலம் கடந்த ஒரே எல்லாம் உக்கள் விழுந்து பழுதடைஞ்சு கொண்டு போகுது.
இதையும் தாண்டி இதுக்குள்ளே வந்து இந்த ரெட்டை வாய்க்காலில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். கடற்புலிகளின் ஒரு முக்கியமான ஒரு சீனோர் ஒரு யாட்டு அதில் உற்பத்திகளை வந்து படகுகளை செய்து சரிபார்க்கக்கூடிய ஒரு இடம், ஒரு தொழிற்சாலை. ஆனால் மிகப்பெரிய உயரமான வண்டு இருக்குது. இந்த வண்டுகளுக்கால் வண்டால் தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இதையும் தாண்டி அங்கால வந்து இறுதியாக ஒரு துயிலுமில்லம் காணப்படுது. அந்த துயிலுமில்லத்தை நாங்கள் கொண்டு வர போகிறோம். இப்போ இது வந்து ஒரு வெட்டியாக இருக்கிறபடியாக கால்நடைகள் கூட இதுகளுக்குள்ள வந்து மேய்ச்சல் தரவைகளாக வந்து கொண்டிருக்கும். இதை பார்க்க ஒரு மிக மிக ஒரு அழகான இடம், அழகு நிறைஞ்ச இடம், மிக மனம் வருந்தக்கூடிய ஒரு இடம், ஒரு கவலைக்குரிய இடம். யாருமே இவையுமே மறக்க முடியாத பல நினைவுகளை தாங்கின ஒரு இடம். இப்போ சில இடங்களில் வந்து குடிநீர் பிரச்சனைகள்ண்டா ஆங்காங்கே பார்த்தா தெரியும். எல்லா இடமும் வந்து இந்த தகரம் வந்து வெட்டிட்டு அதை குழியை தோண்டி போட்டு அதுக்குள்ளே வச்சு தான் மக்கள் இறுதி நேரங்களில் குடிநீர் ஏற்படுத்தி தண்ணீர் வசதிகளை ஏற்படுத்தி தண்ணி குடிச்சு கொண்டு வந்தால் அதில் சில அடையாளங்கள் அதில் இருக்குது, இந்த பக்கம் இருக்குது. சுற்றி சுற்றியே நிறைய விஷயத்தை இதுக்காக காட்டலாம். மணல் பகுதி உண்மையிலேயே பார்க்க வந்து சரீரத்தில் ஒரு உணர்வுகள் வந்து புல்லரிக்குது. இந்த இடங்களை பார்க்க என்னென்னா இந்த சைட்டுகள்லேயே மக்கள் வந்து இறுதியாக வந்து போன இடங்கள். இதில் பார்த்தாலே இந்த தகரங்கள் எல்லாம் வந்து பார்த்தால் மூடப்பட்டு போயிருக்கு. ஒன்று குடிநீர் வசதியாக இருக்கும் அல்லது வேறு ஒரு தேவைக்கு பயன்படுத்தப்பட்டதாக இருக்கும். இந்த வகையில் இதில் எல்லாமே எரிஞ்சு சாம்பலாகினது. இப்படித்தான் மறப்பது, எதை எதைத்தான் மறப்பது என்று சொல்லி ஒரு பாடல் இருக்குது. இந்த வகையில் இங்கே பார்த்தாலும் இந்த இடங்களை சுற்றி மக்கள் வந்து நிறைய குடியமர்ந்தவர். இறுதிக்கட்டமாக யுத்தங்கள் நெருங்கி கொண்டிருந்த வேளையில் வந்து மக்கள் பெருவாரியாக வந்து ஆங்காங்கே வந்து இந்த இடங்களில் இருந்து தோண்டி தண்ணிகள் எடுக்கப்பட்டது காட்டப்படுது. சனத்துங்க பேக்.
இந்த இடங்களை நாங்கள் சுற்றி பார்க்குற பொழுது இந்த உறவுகளே, இந்த இடத்துல நீங்கள் இருந்திருந்தால் இந்த அடையாளம் இது வந்து ரெட்டை வாய்க்காலில் தான் இருக்குது. இந்த இடங்களில் நீங்கள் இருந்திருந்தால் இதுக்கான அபிப்பிராயத்தை நீங்கள் எழுத வேணும். உங்களோட உறவுகள் வந்து இதில் வந்து இருந்து சமைச்சு சாப்பிட்டு சாப்பாட்டு பிளேட்டுகள் எல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு இறுதிக்கட்ட அனர்த்தம்ன்றது வந்து மிக முக்கியமான ஒரு அனர்த்தத்துக்குள்ள வந்து மக்கள் பாருங்க, இதெல்லாம் வந்து எரிஞ்சு காணப்படுது. அப்போ இது எல்லாத்துலேயும் வந்து மக்கள் வந்து இதுகள் எல்லாமே வந்து இந்த வேசின்கள் இதுகள் எல்லாத்தையும் பார்த்தா தெரியும் எங்களுடைய மக்களுடைய பேர் அனர்த்தங்கள் இப்படி இடம்பெற்றிருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்களுடைய வந்து இந்த இடத்துல வந்து இந்த ரெட்டை வாய்க்கால் அதுவும் உப்பி போச்சு. இப்படி எல்லாம் எரிஞ்சு இந்த இடங்கள்ல வந்து குன்றும் குழியுமா இருக்குது. இந்த இடங்கள்ல நீங்கள் இருந்து இருந்து இப்போ தற்போது உயிரோடு இருக்கிற மக்கள் இதில் நீங்கள் இருந்திருப்பீர்கள். இந்த ரெட்டை வாய்க்கால் கடற்கரையும் காட்ட போகிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து இருந்திருந்தால் நீங்கள் தயவு செய்து இந்த இடத்துல இருந்து நாங்கள் இந்த இடத்துல மறக்க முடியாத நினைவுகள் இருந்தால் அதை பகிருங்கோ. எல்லாமே வந்து ஒரு பதிவை நாங்கள் கொண்டு வரைக்குள்ள எங்களுக்கும் மனசு ஒரு கனத்த இதயமாக இருக்குது, ஒரு கடினமாக இருக்குது. ஏனென்றால் இந்த இதுகளை பார்க்குற பொழுது இப்படியெல்லாம் எங்களோட தமிழ் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து இறுதி கட்டத்தை முடிச்சிருக்கணும்னு சொல்லி பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பார்த்தாலும் ஒரே குழிகளாக தான் இருக்கு, குண்டும் குழியுமா இருக்குது ஆடைகள். இவ்வளோ இதை சுற்றி தெரியும் தானே, பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து நெருங்கிட்டினம், நெருங்கி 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 வந்து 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 அப்படியே கூடாரங்கள் அமைச்சதும் கூடாரங்கள் இல்லாமலும் இங்கே இருக்கிற தகரங்கள் அதில் தோண்டி தோண்டி குடிநீர்களுக்கெல்லாம் மிக நெருக்கடி காணப்பட்ட நேரம். அப்படி ஒரு வாழ்க்கை முறையில் தான் எங்களோட மக்கள் வந்து மீள்குடியம் வந்து இந்த கடப்புலிகளின் தொழில் பயிற்சி அந்த தொழில்துறை சார்ந்த சீனோருக்குள்ளே வந்து அண்மிச்சு மக்கள் இருந்தது. அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு காட்டி கொண்டிருக்கிறோம். இதில் உண்மையிலே எங்கே போய் பார்த்தாலும் எதில் பார்த்தாலும் அது ஒரு பெரிய ஒரு விடயமாக தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. எதை சொல்கிறது எதை ஞாபகப்படுத்துகிறேன்டே தெரியாம எல்லா இடமும் வந்து எல்லாம் எரிஞ்ச அடையாளங்கள்லாம் காணப்படுது.
கினியா பழம் இருக்கு. கினியா பழம் சாப்பிடலாம். இல்லை இல்லை, எங்கே பார்த்தாலும் இப்படி சொல்வது இப்படி விளங்கப்படுத்துறேன்னு எனக்கு தெரியாது. எல்லாம் கும்பம் கும்பமாக எல்லாம் மூட்டை மூட்டையாக அனர்த்தத்துக்குள்ளாயிருக்கு. இதற்கான நல்ல அபிப்பிராயங்களை நீங்கள் தர வேணும். இன்னும் எங்களுடைய சேனலை வளர செய்ய வேணும். அதே மாதிரி இந்த பகுதியில் இருந்து எஞ்சி இருக்கிற மக்கள் இந்த இந்த இடங்களில் நீங்கள் இருந்தன்றதை நீங்கள் குறிப்பிட வேணும் என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு பதில் காணொளி மூலம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் உங்கள் அன்பின் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.